Doctor Ramadoss, doctor Anbumani Ramadoss இடையே நடந்த சந்திப்பு நிறைவு பெற்றிருக்கிறது. ஏறத்தாழ ஒரு 45 நிமிடங்களுக்கு மேல நீடித்த இந்த சந்திப்பு.
இப்ப என்ன சொல்ற? முடியுமா முடியாதா?
முடியாதுடா.
ஏய் வாங்கடா.
புது கட்சி ஆரம்பிச்சிருவேன், பனையூர் மக்கள் கட்சி. பிக்கு பதிலாக பி வந்துடும், அவ்வளோதான். pmk வந்துடும், பார்த்துக்கோங்க.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
45 நிமிடம் சந்திப்புக்கு பிறகு அன்புமணி ராமதாஸ் அவரோட மூணாவது மகள் வந்திருந்தாங்க கூட, அவங்கள கூப்பிட்டுக்கிட்டு தைலாபுரத்தை விட்டு வெளியில போயிட்டாருங்க.
இந்த பார், இனிமேல் வீட்டு வாசப்படியில கால் எடுத்து வச்சேன்னா இந்த மானிட்டர் மூர்த்திய மானங்கட்ட மூர்த்தின்னு கூப்பிடு.
மானங்கட்ட மூர்த்தி நிக்கிறியே
ரைட்டா.
அன்புமணி இங்கிருந்து புறப்பட்டு விட்டாரா? இந்த சந்திப்புடைய அவுட்கம் பற்றிய தகவல்கள் உண்டா?
அது அவ்வளவுதான், டைம் முடிஞ்சது. வா.
இங்க கிளம்பி போறப்ப பத்திரிகையாளர்களை பார்த்து கும்பிடு போட்டு போயிருக்காரு. எதுவும் வந்து திறக்கவே இல்லை, கண்ணாடி டோரை கூட திறக்கவே இல்லை அவரு.
ஏ பெரியப்பா, உனக்கு வைக்கிறேன்டா பெரிய ஆப்பா. விட்டு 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 விட்டு.
இதனை தொடர்ந்து அன்புமணி ராமதாஸ் வெளியில போன அடுத்த ஒரு 2வது நிமிஷம் 5வது நிமிஷத்துக்குள்ள ஆடிட்டர் குருசாமி அவர்களும் சைதை துரைசாமி அவர்களும் ரெண்டு பேரும் பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸை சந்தித்து,
ஆமா பூந்த விட ஆடிட்டர் பூந்த விட வழங்காதுன்னு எழுதிருக்கானுவோ.
அதுதான் புதுமொழி.
எல்லாம் பாக்காதடா, போடுறா.
எருமாடு கத்தும்போது சென்டிமெண்ட்லாம் பார்க்காம இருக்கு.
போடாதீங்க, கையெழுத்து போடாதீங்க.
அண்ணே, யாருங்க அது?
அவனை வெளியே தூக்கிடும், வைத்தியர் நல்லா உள்ள விட்டுக்கிடு.
இன்னுமா போடல, போடுப்பா.
அடா போடுப்பா.
மிரட்டுறாரு.
ராமதாஸ் வெளியில போயிட்டாரு, என்ன காரணம், என்ன பேச்சுவார்த்தை நடந்தது?
சாமி, உன்னை பத்தி எனக்கு தெரியும். அடேங்கப்பா,
ஊர் உலகத்துக்கே தெரியும். காலையில பத்திரிகையாளர்கிட்ட சொல்லிட்டாங்க இதை, காலைல 7 மணிக்கு 6:30 மணிக்கு அன்புமணி கிளம்பி போக போறாருங்க அப்படின்னு. ஓகே எல்லாம் சமாதானப்படலாமான்ட்டு. நமக்கு தெரிஞ்ச விஷயம், அவர் எடிட்டர், அவருக்கு தெரியாம இருக்கும்.
சார் என்ன பேசுறீங்க சார் நீங்க இவ்வளவு நேரமா?
அதெல்லாம் ரகசியம் சொல்றதுக்கு.
உங்களை கூப்பிட்டாரு ராமதாஸ்.
3 மணி நேரம் பேச்சுவார்த்தை என்ன காரணம் சார்?
முகநக நட்பது நட்பன்று, நெஞ்சு தகநக நட்பது நட்பு. அந்த குரலுக்கு எடுத்துக்காட்டு இந்த நட்பு.
பிரச்சனை இருக்கக்கூடிய இடத்துல எல்லாம் ஆடிட்டர் எப்படி வந்துடுறீங்க கரெக்டா அப்படின்னு கேக்குறாங்க.
அதெல்லாம் எங்க இருந்தாலும் தூண்டிய போட்டு தூக்கிடுவோம்ல. தொழில் ரகசியத்தெல்லாம் கேட்காதப்பா.
தொழில் ரகசியம்
இல்ல, நான் வர இடத்துல பிரச்சனை வருதுன்னு நினைச்சேன்.
ஒற்றுமையா இருக்கிற குடும்பத்துக்குள்ள போக வேண்டியது, எதையாவது சொல்லி அவங்கள பிரிச்சு விட்டுற வேண்டியது, நீ சந்தோஷப்பட வேண்டியது, அதானே?
பிஜேபிக்காக நீங்க வந்து பேசுறீங்க சார்.
டேய், பூனை எதுக்கு பதுங்குது, நரி எதுக்கு ஊளையிடுது, கோழி எதுக்கு கூரை மேல ஏறி கோக்கற கோங்குது, இதெல்லாம் எங்களுக்கு தெரியும்டா.
பிஜேபியோட கூட்டணி பேச்சுவார்த்தை
வரல சார், அவருடைய நண்பருங்கிற அந்த ஹோதாவுல வந்து.
டேய், நீ ஒரு அண்ட புழுக, இவன் ஒரு ஆகாச புழுகன்னு எனக்கு தெரியும்டா. மாத்தி மாத்தி புழுவாதீங்கடா.
ஐயா, ஆளை பார்த்தா நல்லா தெய்வ கடாட்சமா கோவில் கும்பாபிஷேகத்துக்கு கூப்பிட வந்த மாதிரி இருக்க. இது ஒரு பொழப்புன்னு பாலக்காட்டுல இருந்து பஸ் ஏறி வந்திருக்கியா நீ? உன்னைய
நல்ல ஆர்வமா நீங்க எல்லாம் நீங்க ஒன்னா சேர்ந்து பண்ணணும்.
வாய மூடுறா, ஏற்கனவே கிழிச்சாங்கல்ல.
ஐயோ, இத சொல்லல.
நிறைய கொஞ்சம் உங்களுக்குள்ள நிறைய இந்த குரூப் அந்த குரூப் எல்லாம் இருக்குது. இந்த குரூப்புக்கெல்லாம் காரணம் ஒரே ஒரு நபர் தான்.
யாரடா சொல்ற?
யாரு? அன்பழகன்.
அவ்வளோ பெரிய காமெடி இல்லை.
ஆனா கட்சியை விட்டு ஒதுக்கி இருக்கணும். 15 வருஷமா கட்சியிலே இல்ல, கட்சியை விட்டு ஓடி போயிட்டாப்ல. திருப்பி வந்து ஐயா காலை பிடிச்சி கிடிச்சு போட்டு இந்த பொறுப்பு அந்த பொறுப்புல வந்துகிட்டு
சேகருக்குல்ல சௌந்தரு சௌந்தரு உனக்கு
வித்துட்டு இருக்கிறார். என்னன்னு மாவட்ட செயலாளர் 5 ரூபான்னு 5 லட்ச ரூபாய் வித்தாரு. அப்புறம் 3 லட்ச ரூபாய் வந்துருச்சு, 2 லட்சம், இனி 1 லட்சம். வாங்குறது ஆள் இல்லை.
அட போயா, நான் ஒரு மொல்ல மாதிரினா நீ ஒரு முடிச்ச வைக்க.
இப்படிலாம் பேசி காசு சம்பாரிச்சுக்கிட்டு கட்சியை அந்த சாதியும் அந்த சமுதாயத்தையும் அழிச்சிட்டு இருக்கிறாரு.
இவனுக முகரக்கட்டையெல்லாம் பார்த்தாக்க அவ்வளவு நல்லவனுக மாதிரி தெரியலையடா.
இவங்கெல்லாம் நினைச்சு பாருங்க, எல்லாம் உங்களுக்கு எல்லாம் எல்லாருக்கும் தெரியுது. இது வந்து ரொம்ப வருத்தமா இருக்கு.
உன்னை பார்த்தாலே எனக்கு சிரிப்பா வருதா, நீ லூசு மாதிரி இருக்கடா.
கட்சி சமுதாயத்தினுடைய துரோகி, கட்சியினுடைய துரோகி, கட்சி குடும்பம் எல்லாம் அப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னா ஒரு நபர் கூட இன்னொரு நபர் இருக்கிறாரு. எல்லாம் இந்த வாதியார் இன்னொருத்தர் இருக்கிறாரு.
போய் கக்கு சோத்துல முட்டிட்டாரு.
பண்ணிட்டு அழிக்கிறது பண்ணிட்டு இருக்கிறாங்க எல்லாம். நான் அமைதியா இருக்கிறேன்.
கோவம் வந்தா என்ன பண்ணுவேன்?
வந்துட்டு வந்த வழியில போயிடும்.
போயிடுமா? அப்புறம் எதுக்கு கெட்ட கோவம்ன்ற?
அதனால நான் மனசுல நிறைய இருக்குது, அமைதியா இருக்கிறேன், பாத்துக்கலாம்.
அப்ப நீ பெரிய ரவுடியா?
என்ன பார்த்தா ரவுடி மாதிரியா இருக்கு தம்பி.
சீச்சி, ரஷ்யாவுக்கு போய் டாக்டர் படிச்சுட்டு வந்த மாதிரி ரொம்ப டீசெண்டா இருக்கிறியே.
நீங்க ரொம்ப தைரியமா இருங்க.
போலீஸ்காரங்க சிங்கம் மாதிரி ஸ்லிப் ஆக கூடாது.
நல்லா வேகமா பண்ணுங்க, சரியா? எல்லாருக்கும் பொறுப்பு பதவியெல்லாம் நான் என்னென்ன பண்ணணுமோ நிச்சயமா நான் பண்ணுவேன்.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
AK-74னு ஒரு ஆயுதம், அது வந்து ரஷ்யால இருந்து வந்துருச்சு எங்களுக்கு.
அவனே செத்தங்கடா, அவன் உங்ககிட்ட மாட்டலடா, நீங்க தாண்டா அவங்கிட்ட மாட்டிருக்கீங்க.
அரிசி போல தான் தோட்டம் இருக்கும். ஆனாலும் வந்து ஒரு நெஞ்சில பட்டுச்சுன்னா முதுகுக்கு பின்னாடி எதுவும் இருக்காது. AK-74னு ஒரு துப்பாக்கி வருது. அது வருங்க இப்படி கூர்மையா இருக்கும், ஆனா சின்னதா தான் இருக்கும் தோட்டம். இங்க ஒரு புள்ளி தான் இருக்கும். ஆனா பின்னாடி பாத்தீங்கன்னா முதுகுக்கு பக்கம் எதுவும் இருக்காது. இப்படி இப்படி போய் விரிஞ்சிடும்.
AK-47 கேள்விப்பட்டிருக்கேன், PK-47 அப்படின்னு ஒரு புதுசா ஒரு துப்பாக்கி வந்திருக்கா?
அதை தயார் பண்றது எங்க பாஸ் தான் ஐயா.
எனக்கு எங்கள் அண்ணன்ட்டே நேரடியாக பயிற்சி எடுத்தால் கடாபி தான் எனக்கு பயிற்சி கொடுக்குறாரு. அவர் நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு வயசானா மாமாச்சின்னு பேசிக்கிறீங்கன்னாரு. நாங்கள் கடைசி வரைக்கும் அண்ணன் தம்பின்னு தான் பேசிட்டோம்.
என்னென்ன சொல்றான் பாருங்க.
திருக்குறளில் 1330 திருக்குறள்கள் இருக்குது. அதில் ஒன்றென்றால் ஒவ்வொரு இலக்கங்களாக கூட்டினால் 7 கிடைக்கும்.
காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே, இவனை இவன் ரூட்லயே பேசி அனுப்பிச்சிட வேண்டியதான்.
இது போல தளபதியார் அவர்களை தளபதி விஜய், இதுல 4, இதுல 3, 7 எழுத்துக்கள் உள்ளது.
டேய், இப்ப என்னடா பிளான்ல இருக்கு நீ?
2026 கோட்டை ஏறும் பொழுது உலகமே போற்றப்படும். வாய்ப்புக்கு நன்றி.
பைத்தியமா இவன் ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டாரையா.
நீங்கெல்லாம் சாருக்கு ஓட் பண்ணி சப்போர்ட் பண்ணுவீங்களா? கேட்கல சத்தமா. I am waiting.
வீட்டுக்கு வந்தாங்க உட்காருங்க ப்ரோ, 1008 டென்ஷனில் இருக்கு ப்ரோ, ப்ளீஸ் ப்ரோ, தப்பாக எடுத்துக்காதீங்க.
மாறி மாறி இவங்க தான் ஆட்சியில் இருக்கிறாங்க. திரும்ப திரும்ப நான் ஏன் அவங்களுக்கே ஓட்டு போடணும்? ஏன் எங்கள் தளபதி விஜய் அண்ணன் வந்தா என்ன? என் நடிகர்லாம் அரசியலுக்குலாம் வரக்கூடாதா? 200 கோடி சம்பளத்தை தூக்கி எறிஞ்சிட்டு அரசியலுக்கு மக்களுக்கு சேவை செய்யணும்னு வந்திருக்காரு. அவருக்கு ஒரு வாட்டி வாய்ப்பு தான் கொடுத்து பார்ப்போமே, என்ன தப்பு இருக்கு?
இப்போ ஒரு டாக்டர் இருக்கார், அவர் நம்ம உடம்பை பற்றியும் படிக்கிறாரு, நோய்களை பற்றியும் படிக்கிறாரு, மருந்தை பற்றியும் படிக்கிறாரு. நம்ம ஏதாச்சும் ஒரு பிரச்சனைன்னு போனால் உனக்கு இதுதான் வியாதின்னு கண்டுபிடிச்சி அதுக்கான மருந்தை கொடுக்குறாரு. அதே மாதிரி இந்த சமூகத்தையும் மக்களையும் மக்களோட பிரச்சனைகளையும் இன்ச் பை இன்ச் தெளிவாக புரிஞ்சுக்கிட்ட ஒரு அரசியல் கட்சியாலேயோ தலைவராலேயோ தான் பவருக்கே போனாலும் ஏதாவது மக்களுக்கு நன்மைகள் செய்ய முடியும். ஆனால் ஒரு நாள் டாக்டர் ஆக முடியுமா? ஏன்னா டாக்டர் ஆகணும்னா அதுக்கு படிக்கணும், நிறைய எஃபோர்ட்ஸ் போடணும், ப்ராக்டிஸ் பண்ணணும், பயிற்சி எடுக்கணும். இதுக்கெல்லாம் கொஞ்சம் டைமும் சில வருஷங்களும் எடுக்கும். எப்படி இந்த ஜென்யூனான குவாலிட்டியான டைம் கொடுக்காதவங்களால் டாக்டர் ஆக முடியாதோ அதே மாதிரி தான் மக்களை புரிஞ்சுக்கிறதுக்கும் மக்கள் பிரச்சனைகள் தெரிஞ்சுக்கிறதுக்கும் ப்ராப்பராக டைம் கொடுக்காம உருவாக்கப்படுற கட்சியாலேயோ தலைவர்களாலேயோ மக்களுக்கு எந்த நன்மையும் செய்ய முடியாது. இவ்வளோ ஏன் நீ நம்ம தளபதி விஜய்கிட்டே போயிட்டு அண்ணே நான் வந்து உங்களை மாதிரி நம்பர் 1 ஸ்டார் ஆகணும் தமிழ்நாட்டில், அதுக்கு என்னென்ன பண்ணணும்னு கேட்டால் அவர் என்ன சொல்லுவார்? தம்பி, சினிமாங்கிறது வெறும் ஸ்டார்டம் மட்டும் கிடையாது, அதுக்கு நீ இவ்வளோ எஃபோர்ட் போடணும், இவ்வளோ உழைக்கணும், இவ்வளோ ஸ்கில்ஸ் இருக்குது, இவ்வளோ கற்றுக்கணும், அது ஒரு தொழில், அதில் பல டெக்னிக்ஸ் இருக்குது, அது போக ஸ்கில் செட்டாகவும் உன்னை நீ நிறையா வளர்த்துக்கணும், டான்ஸ் ஆடணும், பாட்டு பாடணும், இது போக வாய்ப்புகள் அவ்வளோ சீக்கிரத்தில் கிடைக்காது, அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும், ஃபெயிலியர்ஸ் இருக்கும், இதெல்லாம் தாண்டி நீ வந்தாதான்ப்பா ஒரு ஸ்டார் ஆக முடியும், இதுக்கெல்லாம் ஒரு டைம் எடுக்கும்பா, இதுக்கு ஒரு வழிமுறை இருக்குப்பா அப்படின்னு சொல்லுவார்ல, அந்த வழிமுறை தான் முக்கியம். அரசியல் கட்சி கட்டுறதுக்கு ஒரு வழிமுறை இருக்குது. உண்மையிலேயே மக்களுக்கு நல்லது செய்கிறதுக்காக தான் நீங்கள் அரசியல் கட்சி உருவாக்குறீங்கன்னா அந்த வழிமுறைகளை பின்பற்றி தான் ஆகணும். அது என்னென்ன அப்படின்னா, முதல்ல ஒரு ஐடியாலஜி இருக்கணும். அந்த ஐடியாலஜியை செயல்படுத்துறதுக்கு ஒரு கட்சியை உருவாக்கணும். பொலிட்டிக்கலாக ஒரு இலக்கு இருக்கணும்.
அந்த இலக்கை சென்றடைகிறதுக்கு ஒரு பிளான் இருக்கணும்.
ப்ரோ ஒன்றுமே புரியல ப்ரோ.
சிம்பிளாக சொல்லணும்னா மக்கள்கிட்ட போகணும், மக்கள் சொல்கிறத கேட்கணும், மக்கள் பிரச்சனைகளை புரிஞ்சுக்கணும், அதுக்கு சொல்யூஷன் சொல்லணும். எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிட்டா மக்களுக்கு பல பிரச்சனை இருக்குது. அதில் முக்கியமான பிரச்சனை வேலை இல்லாதது தான். அந்த வேலை இல்லைங்கிற இந்த பிரச்சனையை நான் எப்படி தீர்க்க போகிறேன், இதுக்கு என்கிட்ட என்ன பிளான் இருக்குது, இதுக்கு நான் என்ன சொல்யூஷன் வச்சுருக்கேன் அப்படின்னு மக்கள்கிட்ட சொல்லணும். இதுதான் ஒரு ஆக்கப்பூர்வமான அரசியல். அதை விட்டுட்டு திமுக சரியில்லை, அதிமுக சரியில்லை, பிஜேபி சரியில்லை, இவங்க சரியில்லை, அவங்க சரியில்லைன்னு அவங்களை விமர்சனம் பண்ணுறது மட்டுமே ஒரு ஆக்கப்பூர்வமான அரசியல் ஆகிடாது. அதுக்குன்னு விமர்சனம் பண்ணக்கூடாதுன்னு கிடையாது. விமர்சனங்கிறது அரசியலோட ஒரு பகுதி, அதுவே முழுமையான அரசியல் ஆகிடாது. நீங்கள் உங்களோட பிளான் என்ன, உங்களோட ஐடியாலஜி என்ன, உங்களோட சார்பு என்ன, நாங்கள் எதை செய்ய போகிறோம், நாங்கள் இவங்க பக்கம் நிற்க போகிறோம் அப்படின்னு தெளிவாக எடுத்து சொல்லி மக்களை கன்வின்ஸ் பண்ணுறது தான் ப்ராப்பரான அரசியலாக இருக்க முடியும். ஒட்டு மொத்தமாக சொல்லப்போனால் மக்கள் கூட இருக்கணும், மக்களோட பிரச்சனைகளை சரி செய்ய முயற்சி பண்ணணும். இதுதான் ஒரு ஆக்கப்பூர்வமான அரசியல். இது எல்லாத்தையும் விட்டுரு, ஸ்ட்ரைட்டாக மேட்ருக்கு வரேன். நான் சொன்ன எதையுமே பண்ணாமல் என்கிட்ட இமேஜ் இருக்குது, நான் எங்கே போனாலும் ஒரு பெரிய இளைஞர் கூட்டம் நான் ஃபாலோ பண்ணுது அப்படிங்கிறதுக்காக ஒருத்தர் கட்சியை ஆரம்பிக்கிறார் அப்படின்னா அவர் மக்களுக்கு நல்லது செய்கிறதா கட்சி ஆரம்பிக்கல. அந்த பேரையும் புகழையும் இமேஜையும் மூலதனமாக பயன்படுத்தி அரசியல் மார்க்கெட்டில் வியாபாரம் பண்ண வராரு. இப்போ சொல்லு, 200 கோடி ரூபாய் விட்டுட்டு எத்தனை கோடி எடுக்க வராரு?
ஏதாவது புரிஞ்சுதா?
புரியல சார்.
புரியலன்னா உங்க ஒப்பனை போய் கேளு. இது புரியலன்னா உனக்கு எதுவுமே புரியாது.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.